வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் இன்று அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம். அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம். பசி நோயால் வாடிய குண்டோதரனின் பசியை போக்கி அவருடைய தாகத்தை தணிக்க வைகையை மதுரையில் தோன்றச் செய்ததை விளக்குகிறது இந்த கதை. இப்படலம் திருவிளையாடல் புராணத்தின் மதுரை காண்டத்தில் எட்டாவது படலமாக அமைந்துள்ளது. இது இதற்கு முந்தைய படலமான குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலத்தின் தொடர்ச்சியாக அமைந்துள்ளது. பசிக்காக உணவு அருந்தியதன் காரணமாக குண்டோதரனுக்கு ஏற்பட்ட தாகத்துக்காக வைகை ஆற்றினை இறைவன் உருவாக்கிய விதம், வைகையின் வேறு பெயர்கள், பசிநோய் நீங்கிய குண்டோதரனின் மகிழ்ச்சி ஆகியவற்றை இப்படலத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். வடவைத்தி என்னும் பசிநோயினால் வாடிய குண்டோதரன் மீனாட்சி அம்மை தயார் செய்த திருமண விருந்து உணவு முழுவதையும் உண்டான். ஆனாலும் அவனுடைய பசி நோயானது தீராமல் அதிகரித்து கொண்டே சென்றது. அவன் சோமசுந்தர பெருமானிடம் சென்று தனது பசி நோயினை போக்கி அருள வேண்டினான். சோமசுந்தர கடவுளும் அவன் மீது இரக்கம் கொண்டார். அவர் உலகுக்கு எல்லாம் உணவளிக்கும் தனது சக்தியான அன்னபூரணியை மனதில் நினைத்தார். உடனே அங்கே தயார் அங்கே தயார் செய்து வைக்கப்பட்டிருந்த தயிர் எண்ணத்தினை உடைய நான்கு பெரிய குழிகள் தோன்றின. சோமசுந்தர கடவுளும் குண்டோதரனிடம் பசி நோயால் வாடும் குண்டோதரனை இந்த குழிகளில் உள்ள தயிர் அன்னத்தினை உண்பாயாக என்று அருளினார். குண்டோதரனும் இறைவனின் ஆணையின்படி தன்னுடைய இரு கைகளாலும் அன்னக்குழியிலிருந்து தயிர் அன்னத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். இறைவனின் கருணையால் குண்டோதரனை பிடித்திருந்த பசிநோய் மறைந்தது. அன்னக்குழியிலிருந்து உணவினை உண்ட குண்டோதரனின் வயிறானது பருத்து பெரிதானது. உணவினை உண்ட மயக்கத்தால் அவன் பூமியில் விழுந்தான். இங்கும் அங்கும் புரண்டான். சிறிது நேரத்தில் குண்டோதரனுக்கு உண்ட உணவின் காரணமாக நீர் வேட்கை ஏற்பட்டது. உடனே அவன் மதுரையில் நீர் இருக்கும் இடங்களை தேடிப்போய் நீரினை அருந்தினான். குண்டோதரனின் நீர் வேட்கை காரணமாக மதுரையின் நீர்நிலைகள் வற்றின. ஆனாலும் அவனுடைய நீர் வேட்கை அடங்கவில்லை. இறுதியில் அவன் சோமசுந்தர கடவுளை சரணடைந்தான். சோமசுந்தரிடம் குண்டோதரன், உலகினை காத்தருளும் பெருமானை, அடியேனின் பசி போய் இப்போது நீர் வேட்கை அதிகரித்துள்ளது என்றான். இங்குள்ள நீர்நிலைகளின் நீரினை எல்லாம் குடித்த பின்னும் என்னுடைய தாகம் தணியவில்லை. பசி நோயினை போக்கிய தாங்களே என்னுடைய தாகத்தையும் தீர்த்தருள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தான். சோமசுந்தர கடவுளும் குண்டோதரனிடம் அன்பு கொண்டு தன் தலையில் சூடியிருந்த கங்கையை நோக்கி, பெண்ணே, நீ இம்மதுரை மாநகரின் பக்கத்தில் ஒரு பெரிய நதியாக விரைந்து ஓடி வருவாயாக என்று கட்டளையிட்டார்.
கங்கை சிவபெருமானை நோக்கி, முன்னர் பகீரதன் பொருட்டு ஒரு முறை தீர்த்தமாக என்னை அழைத்தீர்கள், இப்போதும் அவரே அழைக்கிறீர்கள் என்றாள். என்னுள் மூழ்கியவருக்கு பக்தியும் அன்பும் மெய்ஞானமும் வீடு பெறும் பெறுமாறு தாங்கள் எனக்கு திருவருள் பெற வேண்டும் என்று கங்கை வரம் வேண்டினாள். இறைவனும் அவ்வாறே அருள் புரிந்தார். உடனே கங்கை அளவற்ற வேகத்துடன் பெரிய நதியாக வரத் தொடங்கினாள். பெரிய ஆரவாரத்துடன் பெரிய மரங்களை பெயர்த்து கொண்டு அந்நதியானது வந்தது. சிவபெருமான் குண்டோதரனிடம் அந்நதியினை பருக கட்டளையிட்டார். குண்டோதரனும் ஆற்றின் அருகே சென்று இரு கைகளையும் நீட்டி நீரை வாரி குடித்தான். உடனே அவனுடைய நீர் வேட்கை தணிந்தது. குண்டோதரன் கையை வைத்து நீர் குடித்த நதி ஆதலால் அது வைகை என்று அழைக்கப்பட்டது. நீர் வேட்கை தணிந்த குண்டோதரன் மகிழ்ந்து இறைவனின் திருவடிகளை விழுந்து வணங்கினான். ஆனந்தத்தில் பல பாடல்களை பாடினான். அவனது பாடல்களை கேட்ட சிவபெருமான் அவனை தனது பூதகணங்களுக்கு தலைமை ஏற்கும் பதவியை அவனுக்கு அருளினார். சிவபெருமானின் தலையில் இருந்து இறங்கி வந்ததால் வைகை சிவகங்கை என்று அழைக்கப்படுகிறது. தன்னை பருகுபவருக்கு தெளிந்த சிவஞானத்தை அளிப்பதால் இது சிவஞான தீர்த்தம் என்றும், காற்றைப்போல் வேகமாக வருவதால் வேகவதி என்றும், மதுரையைச் சூழ்ந்து வருவதால் ஹிருதமாலை என்றும் அழைக்கப்படுகிறது. இப்படலம் கூறும் கருத்து: தனக்கு ஏற்பட்ட நீர்வேட்கையை தணிக்க முயற்சிகள் மேற்கொண்ட குண்டோதரன் இறுதியில் சரணடைந்து இறைவனிடம் தனது தாகத்தை தீர்த்து கொண்டான். இறைவனை சரணடைபவர்கள் இறைவன் கட்டாயம் காத்தருள்வார் என்பது அன்னக்குழியும் வைகையும் அழைத்த இப்படலத்தின் கருத்தாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பு நேயர்களே, இது Channel G திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் அடுத்த புராண கதையை நாம் நாளை சிந்திக்கலாம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். தொடர்ந்து நிகழ்ச்சிகளை கேட்டு ரசியுங்கள். உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம்.